காட்டுப்பள்ளி கடல் நீரை கடல் நீரை குடிநீராகும் ஆலையிலிருந்து நாலு எம்எல்டி குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் நல்ல தண்ணி வரும். நன்றியை காந்திக்கு சொல்லுங்கள். இப்போ அது மாதிரி தமிழ்நாட்டில் மொத்தம் நூற்றி பதினேழு இடங்களில் மறுசீரமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. டுவாட் போர்டு மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னீங்களப்ப, நீங்கள் சொல்லலாம், டிபார்ட்மெண்ட்டை கேட்காம நீங்கள் எப்படி சட்டமன்றத்தில் சொல்லலாம்? நான் சொல்லியிருக்கேன் பதில் குறுக்க போடுறீங்க.
இல்ல,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, என்ன உங்கள் வீரங்க சேலத்துலேருந்து வந்து கொடுத்து நாங்கள் திருச்சி வழியாக கொடுத்து கடைசியாக வர்றது தான் வீராணா, நீங்களும் உங்கள் வீராணா, எங்களுக்கு தான் அது.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர்களுக்கு நன்றாக தெரியும் தொகுதியை பற்றி. பொன்னேரி தொகுதியை பொறுத்தவரை மீஞ்சூர் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு நீண்ட நாட்களாக குடிநீர் பிரச்சனை இருந்து வருகிறது. அதை ஒட்டியுள்ள மீஞ்சூரை ஒட்டியுள்ள சீமாவரம் பகுதியில் அந்த பிரச்சனை தொடங்கியுள்ளது. ஆக மீஞ்சூர் சுற்று வட்டார கிராமங்களான அத்திப்பட்டு, வள்ளூர், நந்தியம்பாக்கம், மேலூர் போன்ற கிராமங்களில் குடிநீர் பிரச்சனை மிக அதிகமாக காணப்படுகிறது. இதற்கெல்லாம் தங்களிடம் ஒரு விரிவான திட்டம் இருந்தால் நீண்ட நாள் கோரிக்கை மக்களுக்கு நிறைவேற்றப்படும் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் கேட்டது, ஏற்கனவே ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அந்த பகுதியில் இருக்கிறவர்கள்லாம் வந்திருந்தார்கள். மீஞ்சூர் பகுதி முழுவதும் குடிநீர் உப்பாக இருக்கிறது, அந்த எவ்வளவு தண்ணீர் கொடுத்தாலும் உப்பாக இருக்கிறது. எனவே நீங்கள் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அதிகாரிகளோடு கலந்து பேசிய போது மீஞ்சூரிலே தான் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் முதன் முதலே தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் அங்கு இருக்கிறது. அந்த திட்டத்தில் நூறு எம்எல்டிக்கு அங்கே இருக்கிற ஒப்பந்தக்காரர் சரியாக இருக்காதனால் இப்போது நாற்பது ஐம்பது எம்எல்டி தான் அதிலிருந்து தண்ணீர் வந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் அதிகாரிகளிடம் சொல்லுகிற போது புதிய கூட்டு கூட்டு குடிநீர் திட்டம் ஆரம்பிப்பதை காட்டிலும் அது அந்த தே அந்த பகுதிக்கு தேவையான மொத்த குடிநீர் எவ்வளோ என்று கேட்டபோது எட்டரை எட்டு புள்ளி அஞ்சு டிஎம்டி இருந்தால் எம்எல்டி இருந்தால் போரும் என்று சொன்னார்கள். அங்கிருந்து அந்த கடல்நீரை குடிநீராகும் திட்டத்திலிருந்து பைப்லைன் மூலம் இணைப்பு கொடுத்து மீஞ்சூருக்கு முழுவதுமாக கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் சொல்ல சொன்னோம். அதிகாரிகளும் ஆய்வு செய்து எடுத்தவுடன் எட்டு எம்எல்டி கொடுக்க இயலாது, முதலில் ஒரு நாலு எம்எல்டி கொடுக்கலாம் என்று எங்கள் துறையினுடைய மெட்ரோ எம்டி அவர்களும் நம்முடைய ஐபி அவர்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் அதே போல் அங்கே இருக்கிற எம்டி மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் மூன்று பேரும் பேசி நாலு எம்எல்டி கொடுக்கலாம், விரைவில் ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக தேர்வாய்க்கண்டியிலிருந்து ஒரு பூத்து புதிய கூட்டு குடிநீர் திட்டம் அந்த பகுதியை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் அறிவிக்கிற போது மீஞ்சூர் பகுதியில் குடிதண்ணீர் நல்ல தண்ணீராக கொடுப்பதற்கு அனைத்து முயற்சிகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
அமைச்சர் அவருடைய விரிவான பதிலுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் முன்னாள் முதல்வர் முத்தமிழர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டு இப்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட இந்த திட்டம் முழுமையாக மக்களுக்கு சென்றடைய இந்த ஆட்சியை விட்டால் வேறு யாரும் செய்து கொடுக்க மாட்டார்கள். ஆகவே நிரந்தரமாக நீங்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தொகுதி மக்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு அமர்கிறேன்.
கேட்டிருக்கேன்.
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நான் மீஞ்சூர் பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சராக திருவள்ளூரில் இருக்கிற பொறுப்பு அமைச்சர் காந்தி அவர்கள் தான் அதை அழைத்து வந்து எனக்கு அந்த தண்ணீரை மாற்றித்தர வேண்டும் என்று சொன்னவர் அவர்தான். அவரை விட்டுவிட்டேன். அவர்தான் முதலில் சொன்னார். இப்போது பார்த்தால் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் சோழவரம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள சீமாவரம் ஊரக குடியிருப்புகளுக்கு உடனடியாக காட்டுப்பள்ளி கடல் நீரை கடல் நீரை குடிநீராகும் ஆலையிலிருந்து நாலு எம்எல்டி குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் நல்ல தண்ணி வரும். நன்றியை காந்திக்கு சொல்லுங்கள். வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி வார்டு எண்பத்தி மூணு பகுதியில் அமைந்துள்ள மாதனாங்குப்பம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைக்கும் பணிக்காக சுமார் ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயிலும், வார்டு எழுபத்தொன்பது முதல் எண்பத்தி ரெண்டு வரை விடுபட்ட தெருக்களுக்கு பாதாள சாக்கடை அமைக்கும் பணி மற்றும் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்க சுமார் எழுபத்தி நாலு கோடி ரூபாயிலும் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அறிகிறேன். எனவே மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த நிதியாண்டிலே நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் விரைவில் நடைபெற நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். புதிதாக சென்னையோடு இணைக்கப்பட்ட மாநகராட்சி பகுதிகளிலே விடுபட்ட பகுதியிலே பாதாள சாக்கடை திட்டமும் மழைநீர் வடிகாலும் கழிவுநீர் ஓடையும் அனைத்து திட்டங்களும் தயாரிக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லி அந்த திட்டங்கள்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது சாலைகள்லாம் கிட்டத்தட்ட பழுதுபட்ட சாலைகளை சீரமைத்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் வடிகாலும் ஏற்கனவே சொல்லப்பட்ட கட்டப்பட்ட மழைநீர் வடிகால் முடிவுற்றிருக்கிறது. தொடர்ந்து கொஸ்தலையாறு அந்த திட்டம் மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங்காக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அம்பத்தூர் பகுதியில் மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்ன பணியை நிதியை உடனடியாக டிபிஆர் மூலம் பெறப்பட்டு டெண்டர் விடப்பட்டு வேலை துவங்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்றத்தில் உறுப்பினர் கேட்டதோடு இல்லாமல் அங்கு சென்று பார்த்து நிலைமையை சொன்னால் உடனடியாக அதிகாரிகளை கூப்பிட்டு அழைத்து பேசி உடனே செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நகராட்சியில் அர்பன் பிஹெச்சியில் ஒப்பந்த அடிப்படையிலே மருத்துவர்களை நியமிக்கிறோம். அப்படி ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்க மருத்துவர்கள் வந்து நிரந்தரமாக அவர்கள் பணியில் இல்லாமல் இருக்கிற நிலை ஏற்படுகிறது. ஒரு பகுதியில் மக்கள்
இல்ல, இது குடிநீர்
அர்பன் பிஹெச்சிஸ் நகராட்சி துறையில், நகராட்சியில் இருக்கிற அர்பன் பிஹெச்சிஸ். அதே மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஆண்டுக்கு ஆண்டு பயிற்சி மேற்படிப்பு பிடித்த மருத்துவர்கள் வந்து பாண்ட் பீரியட் வந்து வச்சுட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இருக்கிற மருத்துவர்களை நகராட்சி துறையில் இருக்க அர்பன் பிஹெச்சியில் நியமித்தால் நிரந்தரமாக மக்களுக்கு சேவை தடையாமல் ஏற்படுறதுக்கு வழி செய்யப்படுமா என்று கேட்டு அமர்கிறேன்.
கேள்வி குடிநீர் பற்றியது.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் சொல்கிற கருத்து நல்ல கருத்து தான்.
மருத்துவர் கேட்க இருந்தாலும் அமைச்சர் பதில் சொல்ல தயார்.
ஆனால் நகராட்சிக்கென்று தனியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட நமது மருத்துவர்களையும் செவிலியர்களையும் எடுப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவிலே அதற்கான அழைப்புகள் அனுப்பப்பட்டு இன்டர்வியூ நடத்தப்பட்டு அவர்களும் நேரடியாகவே பணியில் அமர்த்தப்படுவார்கள். அதுவும் இப்போது பணியில் அமர்த்தப்படுகின்ற போது மீண்டும் மீண்டும் எப்படி மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர்களுக்கு நீட்டித்து தருகிறார்களோ அதே போல் மாநகராட்சியிலும் பதி பணி பணியை நீட்டித்து தருவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியத்தில் இருபத்தி மூன்று ஊராட்சிகள், பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்தில் பத்து ஊராட்சிகள் அம்பராம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து குடிநீருக்காக தண்ணீரை பெறுகிறார்கள். அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில் பராமரிப்பு பணிகள் சரிவர வராத காரணத்தினால கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் தண்ணீர் வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை உடனடியாக சரி செய்து வாரத்தில் ஒரு மூன்று முறையாக தண்ணீர் வருவதற்கு ஏற்பாடு செய்வாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஆமராமரம் கூட்டு குடிநீர் திட்டம் துவங்கப்பட்டு அதெல்லாம் அந்த காலத்தில் போடப்பட்ட பைப்புகள் எல்லாம் சிமெண்ட் பைப்பு போட்டாங்க. இப்போ அது மாதிரி தமிழ்நாட்டில் மொத்தம் நூற்றி பதினேழு இடங்களில் மறுசீரமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. டுவாட் போர்டு மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆ
நீங்க பதில ராதாகிருஷ்ணனுக்கு சொல்லிருங்க.
மறுசீரமைப்பு பணிகள் முடிந்து விட்டதா? நீங்கள் சொன்னீங்களப்ப, நீங்கள் சொல்லலாம். டிபார்ட்மெண்ட்டை கேட்காம நீங்கள் எப்படி சட்டமன்றத்தில் சொல்லலாம்? நான் சொல்லியிருக்கேன், பதில் குறுக்க போடுறீங்களா?
இல்ல பொள்ளாச்சி நீங்க உட்காருங்க ஜெயராமன், உட்காருங்க.
சரி விடுங்க, நான் சொல்கிறேன்.
ராதாகிருஷ்ணன் கேள்வி பதில் அமைச்சர் சொல்றாரு.
ராதாகிருஷ்ணன், நீங்கள் மாண்பு உறுப்பினர் அவர் ராதாகிருஷ்ணன் சொன்னதை இப்போது நம்ம மாண்பு உறுப்பினர் ஜெயராமன் அவர்கள் சொன்னது முடிந்திருந்தால் என்ன காரணத்தினால் தண்ணீர் சரியாக வரவில்லை என்று கேட்டறிந்து அதிகாரிகள் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கிறேன். விரைவில் தண்ணீர் வாரத்திற்கு ஒரு முறையாவது கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். முத பொதுவாக உங்கள் ஏரியாவில் குடி தண்ணீர் கொடுக்கறதுனாவே எல்லாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆலியார்லேருந்து எடுத்து ஒட்டன்சத்திரத்தை கொடுக்கலான்னா விட முடியாதுன்னு சொல்லி இப்போ காவேரியிலேருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எனவே ஆலியார்லேருந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நான் ஆம்பராம்பாளையம் குடிநீர் திட்டத்தை பற்றி ஆய்ந்து உங்களுக்கு நாளைக்கு நல்ல பதில் சொல்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜா.
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர் அமைச்சர் கொஞ்சம் ஒரு நிமிஷம் உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட
அந்த கேள்வியை கவனிக்கட்டும் அமைச்சர் ராஜா.
மேலநீலிதநல்லூர் ஒன்றியம், குருவிகுளம் ஒன்றியம், சங்கரன்கோயில் ஒன்றியம், மானூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கிராமப்புற மக்களுக்கு வழங்கப்படுமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்க விரும்புகிறேன்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, சங்கரங்கோயிலுக்கு, திருநெல்வேலி சங்கரங்கோயிலுக்கு இப்போதுதான் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் சங்கரன்கோயில் நகரத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மா கிராமங்கள் தோறும் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை மாண்பு முதலமைச்சரோடு கலந்து பேசி நிதிநிலைக்கு ஏற்ப விரைவில் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அந்த பகுதியில் புளியங்குடி பகுதி, மற்ற பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறை தாமிரபரணியிலிருந்து எடுக்கின்ற போது தாமிரபரணியில் திடீரென்று தண்ணி குறைந்து விட்டால் அங்கு வரவில்லை என்று காரணம் சொல்லி மேற்கு தொடர்ச்சி மலை அருகிலேயே கிணறுகள் மூலமாக தண்ணீர் கொடுக்கலாம் என்று ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அப்படி ஆய்வு செய்யப்பட்டு கிணறுகள் வெட்டலாம் என்று வருகிற போது ஒம்பது மாதம் தான் அதில் தண்ணீர் வரும், மூன்று மாதம் தண்ணீர் இருக்காது என்று சொன்ன காரணத்தால் மீண்டும் தாமிரபரணிக்கே கொண்டு வருவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. என விரைவில் மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கலந்து
மாண்புமிகு உறுப்பினர் velmurugan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னை மாநகர குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு எங்கள் வீராணம் பகுதியிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாகவும், அதுபோன்று என்னுடைய தொகுதியில் ஐம்பத்தி நான்கு ராட்சச போர்வெல்களை அமைத்து சென்னை மக்களுக்கு இன்றைக்கு பம்பிங் சிஸ்டம் மூலமாக தண்ணீர் தந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் வாழ்கின்ற வார்டு நூற்றி ஐம்பது பதினோராவது மண்டலத்தில் ஒரு என் வீட்டை சுற்றி ஐந்து குடியிருப்புகள் தான் இருக்கிறது. கடந்த பன்னிரெண்டு ஆண்டு காலமாக நான் மாதத்திற்கு இரண்டு முறை லாரியில் விலை கொடுத்து தண்ணீர் வாங்கி கொண்டிருக்கிறேன். நமது ஆட்சி வந்த பிறகு மாண்புமிகு அமைச்சர் உதவியாளர் கவனத்துக்கு கொண்டு வந்த பிறகு தண்ணீர் தருகிறார்கள். நிரந்தரமாக அந்த தெருவுக்கு தடை இல்லாமல் தண்ணீர் வழங்குவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று அன்போடு பேரவைத் தலைவராக கேட்டு தொடர்ந்து எனக்கு தண்ணீர் கிடைக்குமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, என்ன உங்கள் வீரங்க சேலத்திலேருந்து வந்து கொடுத்து நாங்கள் திருச்சி வழியாக கொடுத்து கடைசியாக வர்றது தான் வீராணம். நீங்களும் உங்கள் வீராணம் எங்களுக்கு தான் அது. ஏங்க ஏன்னா மாண்பு உறுப்பினர் அவர்கள் அந்த பகுதியில் வளசரவாக்கம் பகுதியில் வீட்டு இணைப்பு தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தளவு குடிநீர் பிரச்சனை செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, தேர்வாய் கண்டிகை மற்றும் வீராணம் போன்ற ஐந்து திட்டங்களிலிருந்து எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் செம்பரம்பாக்கத்திலிருந்து இரநூத்தி ஐம்பது எம்எல்டி இப்போது கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் சாலையில் தேசிய நெடுஞ்சாலையில் குழாய் அமைக்கின்ற பணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டு காலமாக நடந்தது, நடைமுறையாமல் இருக்கிறது. அப்படி அதை குழாய் அமைத்து முடித்து போனால் இன்னொரு ஏழு மாதம் இந்த நேரம் கேட்டிருக்கிறார்கள். அப்படி முடிக்குமானால் ஐநூறு எம்எல்டி செம்பரம்பாக்கத்திலிருந்து மட்டுமே கொடுக்க இயலும்.
அதை தாண்டி நாளை மறுநாள் நம்முடைய முதலமைச்சர் நூற்றி ஐம்பது எம்எல்டி உள்ள கடல் நீரை குடிநீராகும் திட்டத்தை இருபத்தி ரெண்டாம் சனிக்கிழமை காலை பத்து மணி துவங்க இருக்கிறார்கள். அப்படி துவங்க வரும்போது ஏன் துவங்க வரும்போது சொன்ன வீராணத்திலிருந்து வருகிற தண்ணி குறைந்திருக்கிறது, இந்த தண்ணீர் போனால்தான் தண்ணீர் சரியாக வரும் என்று. எனவே சென்னை மாநகரில் குடிதண்ணீர் சீராக கொடுப்பதற்காக எல்லா நடவடிக்கைகளும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மாண்பு உறுப்பினர் சொன்னதை கருத்தில் கொண்டு உடனடியாக தினந்தோறும் உங்களுக்கு கிடைக்கிற தண்ணீர் கிடைக்கிற நிலையை உண்டாக்கி தருவோம். அதை தாண்டி சென்னை மாநகர் முழுமையாக எப்படி சாலைகள் சாலை ரிங் ரோடு போடுவது போல ஐந்து ஆயிரம் கூட்டு குடிநீர் திட்டங்களை இணைத்து ஒரு புதிய ரவுண்டில் குழாய் அமைக்கிற பணிக்காக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல குறைந்தால் இன்னொரு இடத்திலிருந்து கொடுப்பதற்காக. எனவே அதுவும் நடைபெற இருக்கிறது. சென்னைக்கு ஒரே சீரான விநியோகம் செய்வதற்குரிய நடவடிக்கை அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது.